நம பார்வதி பதையே மஹா மகாதேவா தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் இருநூற்றி ஆறாம் பகுதி பிரம்மச்சரியம் உபநயன காலம் உபநயனம் குருகுல வாசம் இவற்றை பற்றி சொன்னேன் உபநயனம் செய்ய வேண்டிய காலம் பிராமணனுக்கு கர்ப்பத்தை கூட்டி எட்டாவது வயசாகும் அதாவது பிறந்து ஏழு வயசு இரண்டு மாதம் ஆனவுடன் பண்ண வேண்டும் க்ஷத்திரியர்கள் பனிரெண்டு வயது வரை உபநயனம் செய்யலாம் யது வம்சத்தில் பிறந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அப்படித்தான் செய்திருக்கிறது வைஷ்யர்கள் பதினாறு வயசு வரை உபநயனம் பண்ணலாம் பிராமணர்களுக்கும் கூட எட்டு வயசு லோவர் லிமிட் பதினாறு வயசு அப்பர் லிமிட் என்று சாஸ்திரங்கள் போனால் போகிறதென்று அவகாசம் கொடுத்திருக்கின்றன பதினாறு வயசுக்கு அப்புறம் பூணூல் போடாமல் ஒரு பிராமண பிள்ளையை வைத்திருப்பது மகத்தான தோஷமாகும் ஒருவனுக்கு இப்படி வயசு காலம் சொல்லியிருப்பதோடு உபநயன சம்ஸ்காரம் என்பதை செய்வதற்கே உத்தராயணம் தான் உரிய காலம் என்று சொல்லியிருக்கிறது அதாவது தையிலிருந்து ஆணி முடிய சூரியன் பூமியின் வடக்கு பாதியில் சஞ்சரிக்கிற ஆறு மாதத்திலேயே உபநயனம் செய்ய வேண்டும் உபநயனம் மட்டுமின்றி விவாகமும் இந்த ஆறு மாதத்தில்தான் செய்யலாம் இதிலும் வசந்த காலம் சித்திரை வைகாசிதான் விவாகத்துக்கு ரொம்பவும் எடுத்தது அதே மாதிரி மாசி பூணூல் பாசி படரும் என்பதாக மாசி மாதத்தில் பூணூல் போடுவதை விசேஷமானதாக சொல்லியிருக்கிறது தட்சிணாயனத்தில் ஆடியிலிருந்து மார்கழி முடிய இவற்றை செய்வது சாஸ்திர சம்மதம் அல்ல இப்போது இவற்றுக்கு எவ்வளவு காலம் கடத்தலாமோ அவ்வளவு டிலே செய்துவிட்டு கடைசியிலே மார்கழி மாதம் ஒன்று தவிர வேறு எப்போது வேண்டுமானாலும் பண்ணலாம் என்று பண்ணுகிறார்கள் பலனும் அதற்கேற்ற மாதிரிதான் இருக்கிறது கல்யாணம் என்று ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறார்களே என்று திருப்திப்பட்டு அதை வேண்டுமானாலும் தட்சிணாயணத்தில் அனுமதித்தாலும் அனுமதிக்கலாம் கூடாதுதான் ஆனாலும் தொலைகிறது என்று விடலாம் உபநயனத்தை ஒரு காலம் அனுமதிப்பதற்கு இல்லை ஏற்கனவே தக்ஷிணாயணத்தில் உபநயனம் பண்ணியிருந்தால் கூட மறுபடி உத்தராயணத்தில் ஒரு தரம் பண்ணுங்கள் என்றுதான் சொல்வேன் கல்யாணம் பூணூல் இரண்டையுமே பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களாக்கிவிட்டு இரண்டு செலவும் ஒன்றாக போகட்டுமே என்பதால் தங்கள் பெண்களின் கல்யாணத்துக்காக பிள்ளையின் பூணூலை தள்ளி போடுகிற பழக்கம் அதிகம் இருப்பதால் இதை சொல்ல நேர்ந்தது ஐந்து வயசுலேயே உபநயனம் செய்யும் ஒரு வழக்கமும் உண்டு அது காமியோபய காமியோபநயனம் எனப்படும் காமியம் என்றால் ஒரு இஷ்டத்தை உத்தேசித்தது என்று அர்த்தம் குழந்தை விசேஷ அபிவிருத்தி அடைய வேண்டுமென்று ஆசைப்பட்டால் இப்படி செய்யலாம் ஆனால் இம்மாதிரி செய்யாததால் தோஷமில்லை ஏனென்றால் மந்திரங்கள் நன்றாக ஸ்பஷ்டமாக உச்சரிக்க வருகிற காலத்திலே சம்ஸ்கிருத ஞானம் இரண்டு வருஷமாவது ஏற்பட்டானதற்கு பிறகு உபநயனம் பண்ணுவதே ஸ்லாகியமாகப்படுகிறது அதனால் ஏழு வயசு பூர்த்தியாகி எட்டாம் வயசில் பண்ணுவதே போதும் இப்போது முப்பது முப்பத்தைந்து வயசுக்கு கல்யாணம் ஆகிற போதுதான் பூனலும் போடுவது என்று வந்திருக்கும் தசையில் நான் ஐந்து வயசில் பண்ண வேண்டும் என்று இல்லை எட்டில் பண்ணினாலே போதும் என்று சொல்வது எனக்கே ஹாஸ்யமாகத்தான் இருக்கிறது ஹாஸ்யம் என்று சொன்னாலும் வைதீக பிரஜை இருந்ததால் வயிறு எரிய வேண்டும் பகவத் பாதாளுக்கு ஐந்தாவது வயதிலேயே உபநயனமானதாக சொல்லி இருக்கிறது பால்யத்திலே அலாதி புத்திசாலித்தனமும் தெய்வ பக்தியும் தெரிந்து வாக்கு ஸ்பஷ்டமும் இருந்தால் இப்படி செய்யலாம் நம பார்வதி பதையே ஹரஹரமாதேவா